ஜம்மு காஷ்மீரில் நேற்று நைட்டு நடந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷனை பற்றி செய்திகள் எல்லாம் வெளியில் பெருசாக வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் அதை பற்றின நியூஸை பார்த்துருப்பீங்க. ஒரு 9 நபர்கள் நம்மளோட பாதுகாப்புத்துறையை சார்ந்த சில அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், ஏன்னா இந்த பிளாஸ்ட் நடந்திருக்கிறது போலீஸ் ஸ்டேஷனில் தான். இதுக்கும் இப்போ டெல்லியில் நடந்த பிளாஸ்ட்டுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பானது இருக்குது. சதி வேலைகள் இதுக்கு பின்னாடி இல்லைன்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாலும் இந்த ஃபரிடாபாத்தில் கிடைக்கப்பட்ட வெடிப்பொருட்கள் அங்கே எந்த இடத்துல அவங்க சேகரித்து அதை ஃபாரன்சிக் டீமுக்கு அனுப்புறதுக்காக ஒரு அதில் சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அப்போ தான் இந்த ஒரு வெடிப்பானது ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய வந்து இவங்க சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து இதில் சதிச்செயல்கள் எதுவும் கிடையாது, இது வந்து சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணுறப்ப தான் ஒரு பிரச்சனை இந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸில் மோஸ்ட்டாக இந்த இடத்துல பறிமுதல் பண்ணப்பட்டது என்னன்னு பார்த்தோன்னா அமோனியம் நைட்ரேட் தான். அமோனியம் நைட்ரேட்டை பற்றி தெரிஞ்சவங்க இல்லை இது சம்மந்தப்பட்ட இந்த கெமிக்கல், முக்கியமாக இந்த கெமிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். அமோனியம் நைட்ரேட் தனியாக இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெடிப்பை ஏற்படுத்தாது. ஸோ இதுக்கு அடுத்த கட்டமாக இந்த விசாரணைகள் எப்படி நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னா, அமோனியம் நைட்ரேட் கூட என்ன விதமான மெட்டீரியல்ஸ் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் அதுவும் கண்டினியூஸாக ஏற்பட்டிருக்குன்னா இதை அவங்க RDX லெவலுக்கு கன்வெர்ட் பண்ணியிருந்தா எந்த அளவுக்கு இழப்புகளை இவங்க டெல்லி சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்படுத்தியிருக்க முடியுன்றது இப்போ அடுத்த ஒரு கேள்வியாக மாறி இருக்கு. ஸோ இதை பற்றின சில தகவல்கள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய நவ்காம் போலீஸ் ஸ்டேஷனில் நேற்று நள்ளிரவு சரியாக சொல்லணும்னா ஒரு 11:30 மணி அளவில் 11:20ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெடி விபத்தானது ஏற்படுது. இந்த எக்ஸ்ப்ளோஷன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அங்கேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் ஒரு அவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு இங்கே ஏற்பட்ட அந்த வெடிப்போட சத்தம்ன்றது உணரப்பட்டிருக்கு. ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவியில் அங்கே ஏற்பட்ட வெடிப்பு, அதில் ஏற்படக்கூடிய அந்த தீப்பிழம்பு, அந்த பிளாஸ்ட் ஏற்பட்டதுக்கு அப்புறமா வெளியில் வரக்கூடிய நெருப்பானது பதிவானது மட்டும் இல்லாமல் அந்த ஷாக் வேவ்ஸ்னால இந்த வெடிப்பு ஏற்பட்டுச்சுனாலே அங்கே அதிர்வலைகள்ன்றது உருவாகும். அந்த அதிர்வலைகள்னால அந்த சிசிடிவி கேமரா கொஞ்சம் ஷேக் ஆகுற வரைக்கும் இந்த பவர்ஃபுல் பிளாஸ்ட் ஏற்பட்டிருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகள், அந்த போலீஸ் ஸ்டேஷன்றது ஆல்மோஸ்ட் கொலாப்ஸ் ஆகிருச்சு. பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அது அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. முதல்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த செய்தி வெளியில வந்தப்போ எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்ரீநகர்ல அடுத்தபடியாக ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்துருச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல நடந்தது தீவிரவாத தாக்குதல் இல்லை. இங்கே ஃபரிதாபாத்ல பிடிச்சாங்கல்ல ஆல்மோஸ்ட் ஒரு 2900 கிலோ அளவுக்கான எக்ஸ்ப்ளோசிவ்ஸ். இதுல குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டும் நிறைய வந்து இந்த ட்ரக்ஸில் சின்ன சின்ன அந்த டாடா ஏஸ் ட்ரக்ஸ் இருக்குல்ல, அதில் ஏர் டைட்டட் கண்டெய்னர்ஸ் மூலயமா கடந்த 2 நாட்களாக டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஒரு பகுதி இந்த ஸ்டேஷனில் வச்சிருக்கப்போ அங்கே ஃபாரன்சிக் டீமை சேர்ந்த சில நிபுணர்கள், அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் அந்த இடத்துல இருந்ததா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க அந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணுறப்போ எதிர்பாராத விதமாக அது தீப்பிடிச்சு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டதா சொல்லியிருக்காங்க. இது வெடிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் சீக்கிரம் பண்ண முடியல. ஏன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்தோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாம்பிள்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிப்பாங்க. ஒரு 100 கிலோ கிடைக்குதுன்னா அதை 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி வர சின்ன சின்ன பேக்ஸில் போயிட்டு அதை வந்து ஐசோலேட் பண்ணிடுவாங்க தனியாக. ஏன்னா ஒரு வெடி விபத்தானது ஏற்பட்டுருச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பு, ஒரு சிங்கிள் எக்ஸ்ப்ளோஷன் அதிக அளவு வெடிப்பொருளோடு ஏற்படுறப்போ அதோட வீரியம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால ஐசோலேட் பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த இடத்துல வச்சிருப்பாங்க. இந்த முதல் வெடிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஐசோலேட் பண்ணி வச்சிருந்த பேக்ஸ் எல்லாமே இதுக்கப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சதுனால ஒரு 1.5 மணி நேரம் வரைக்கும் அந்த இடத்துல மீட்பு பணிகள் ஏற்படுறதுல தாமதமானது ஏற்பட்டிருக்கு. சரி, ஓகே, இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா 9 நபர்கள் ஆன் the ஸ்பாட்ல இறந்துருக்கதா சொல்லியிருக்காங்க, இன்க்ளூடிங் அந்த ஃபாரன்சிக் டீம்ல இருந்த நபர்களோட சேர்த்து. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்குல்ல, அவங்க 2 அதிகாரிகளும் அதில் இறந்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ இது நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இப்போ என்னன்னா, டிஃபென்ஸ் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த மாதிரி ஒரு கேஸில் வந்து வெப்பன்ஸை பிடிக்கிறாங்க இல்லை எக்ஸ்ப்ளோசிவ்ஸை பிடிக்கிறாங்கன்னா பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வர்றது கொஞ்சம் தான் அதை சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குன்றதை மோஸ்ட்டாக வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு கேஸ்லையும் நடந்துச்சு. ஸோ அந்த செய்தியிலே அவங்க சொல்லியிருந்தது என்னன்னா, ஒரு 290 கிலோ வரைக்கும் தான் இந்த அமோனியம் நைட்ரேட் ஆனது கிடச்சதா சொல்லியிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் இது கூட கலந்து அவங்க அந்த வெப்பன்ஸ் கிரேட் அந்த RDX அளவுக்கு ஒரு வெடிப்பொருளை தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னு. ஸோ இதில் எந்த அளவுக்கு வெடிமருந்துகள் வெடிச்சது இல்லை இந்த மொத்தமாக வெடிச்சதான்றது செய்தி வெளியில் வரல. அது மொத்தமாக வெடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா மொத்தமாக வெடிச்சிருந்தனா இதை விட ஒரு பெரிய பாதிப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்புன்றது நேற்று ஸ்ரீநகரில் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த அமோனியம் நைட்ரேட்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இது வந்து நிறைய இடங்களில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸாக பயன்படுத்துவாங்க. கிணறுக்கு வெடி வைக்கிறதுல இருந்து இந்த பட்டாசு முத கொண்டு நிறைய இதுல இதை வெடிபொருளாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதோட மெயினான ரோல் என்னன்னா, இது ஒரு ஆக்சிடைசர். ஆக்சிடைசர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எரியறதுக்கு அதிகப்படியான ஆக்சிஜன்றது தேவை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா சுற்றி இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆக்சிஜனை இது கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு பெரிய பாம்பு ரெடி பண்ணுறாங்க இல்லை பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு டெட்டனேஷன் பண்ண போறாங்கன்னா இதோட ரோல் அதில் ஆக்சிடைசரை ஆக்ட் பண்ணுறது தான். அதாவது அந்த எக்ஸ்ப்ளோஷனோட தன்மையை இன்னும் தீவிரப்படுத்தணும். இதோட கோர் மெட்டீரியல்ன்றது வேறையா இருக்கும். ஸோ ட்ரிகர் பண்ணி விடுறது தான் மெயினாக இதோட வேலையே. ஆனால் மற்ற மெட்டீரியல்ஸை நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அமோனியம் நைட்ரேட்னு சொல்லக்கூடியது தனியாக அது இந்த இடத்துல வெடிச்சு சிதறாது. இப்போ சில கெமிக்கல்ஸ்லாம் இருக்கு, இதை நீங்க வந்து வச்சிங்க, ஒரே இடத்துல வச்சிங்கன்னா அதுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஹீட்னாலேயே அது வெடிச்சிடும்னு சொல்லுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அது வெளியில இந்த ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வெளியில ஓப்பனா வச்சாலே அது இந்த இடத்துல வெடிச்சு சிதறும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அமோனியம் நைட்ரேட்னு சொல்றது இது எந்த ஒரு கேட்டகரிக்கு கீழேயும் வராது. மோஸ்டா இது செல்ஃப் இக்னைட் ஆகாது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன், ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஷாக் வேவ்ஸ் இந்த இடத்துல வந்தா மட்டும்தான் இது எக்ஸ்ப்ளோட் ஆகும். அதாவது ஒரு இடத்துல வந்து எப்படி சொல்றது, அது மேல ஏதோ ஒரு பெரிய ஆப்ஜெக்டை தூக்கி போடணும். அப்படி இல்லையா இதை நம்மளா பிசிக்கலி பேர்ன் பண்ணா மட்டும்தான் இந்த இடத்துல இது எரியும். அப்படி இருக்கப்ப இந்த ஸ்டேஷன்ல இந்த மாதிரி ஒரு வெடிப்பானது நடந்திருக்குன்னா இது அமோனியம் நைட்ரேட்டா இருந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு மட்டும் கிடையாது. இது கூட mixture of chemical explosives and காம்போனன்ட்ஸ்ன்றது இந்த இடத்துல இருந்திருக்கணும். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்கன்னா, இவங்க ஆல்ரெடி 6ஆம் தேதி தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. வெறும் சில வாரங்கள் மட்டும்தான் இருக்கு. அப்படி இருக்கப்போ இது கூட நிறைய கெமிக்கல் காம்போனன்ட்ஸை இந்த பயங்கரவாதிகள் அந்த திட்டமிடப்பட்டு வச்சிருந்த தாக்குதலுக்கு இதுல பயன்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கவர்மெண்ட் கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருந்த ஒரு விஷயம் இந்த பிளாஸ்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வெளியில வர ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஆனால் இது வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஒரு இழப்பு. 9 நபர்கள் இழந்திருக்கோம். ஆல்ரெடி அந்த இடத்துல 13 நபர்கள் வரைக்கும் இறந்திருக்கதா சொல்றாங்க. ஸோ இப்போ 9என்ற எண்ணிக்கை எடுத்தோம்னா ரெண்டு ஆல்மோஸ்ட் ஒரே இன்சிடென்ட் தான். என்ன அங்கிருந்து நம்ம காப்பாற்றி கொண்டு வந்தது இந்த இடத்துல இன்னும் 9 நபர்களை நம்ம இழக்கிறதுக்கு ஒரு காரணம் ஆயிடுச்சு. ஸோ ஓவரால் இந்த இன்சிடென்ட்டில், இந்த ஃபரிதாபாத் சம்மந்தப்பட்ட இன்சிடென்ட்டில் 22 நபர்கள் வரைக்கும் இப்போ இறந்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு வேக்கப் காலாகவும் மாறி இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவான எக்ஸ்ப்ளோசிவ்ஸை ஹேண்டில் பண்ணுறப்போ ஃபாரன்சிக் டீம் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும், அவங்க வந்து எக்ஸ்பர்ட்ஸ் தான். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் இருக்கப்போ, இல்லை இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இதுக்கு பின்னாடி இருக்கப்போ இன்னும் நம்ம எப்படி நல்லா செயல்படணுன்றதை இந்த ஒரு சம்பவம் தெளிவாக வெளிச்சம் போட்டு காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. And ministry of home affairs MHA அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, இது வந்து பயங்கரவாதிகளோட தாக்குதல் கிடையாது, தற்செயலாக நடந்த ஒரு விபத்துன்னு சொல்லிட்டு. தற்செயலாக நடந்த விபத்தாக இருந்தாலும் இதனால இழப்பு நமக்கு தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி இவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த விதத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்ன டைப் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ் இங்கே பயன்படுத்திருக்காங்கன்றது தெரியல. நினச்சி பாருங்க, ஜஸ்ட் அது வந்து ஒரு பேஸ் மெட்டீரியல் மட்டும்தான். இவங்க பிடிச்சிருக்கிறது எல்லாமே பேஸ் மெட்டீரியல் தான். அது வெடிச்சப்பவே இந்த அளவுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா இதை இவங்க RDX கிரேடுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டு அது மூலயமா இந்தியாவில் ஒரு 4 இடத்துல தாக்குதல் நடத்தியிருந்தாங்கன்னா, அதுவும் க்ரௌடட் பிளேஸில் நடத்தியிருந்தாங்கன்னா வரலாறுகளில் ரொம்ப மோசமான ஒரு சம்பவமாக அது இந்த இடத்துல பதிவாயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு. கண்டிப்பாக அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு அது கொடுத்துருக்கும். ஸோ தீவிரவாதம்ன்றது எந்த வகையில் இருந்தாலும் சரி, அது அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டாலும் இல்லை இனிஷியலாக நடந்து முடிச்சிட்டாலும் இவ்வளோ பிரச்சனைகளை அது நமக்கு பின்னாடியே கொண்டு வருதுன்றது இந்த இடத்துல மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருந்துட்டு இருக்கு. ஸோ தீவிரவாதம் இல்லாத ஒரு நாடாக இந்தியா மாறணும். அது மாறுறதுக்கான நாள் கண்டிப்பாக ஒரு நாள் வந்தே தீரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது நீங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.